அழைக்கின்றோம்.
வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க, வணக்கம்.
வணக்கம்.
சாப்பிட்டு மயங்கி இருக்கிற மாணவர்களுக்கு வணக்கமுங்க, வணக்கம்.
ஆமா, வணக்கமுங்க, வணக்கம்.
ஆசையா வழி நடத்துற ஆசிரியருக்கு வணக்கமுங்க, வணக்கம்.
ஆமா, வணக்கமுங்க, வணக்கம்.
இத அத்தனையும் மொத்தமா வழி நடத்துற நம்ம தலைமை ஆசிரியருக்கு வணக்கமுங்கோ, வணக்கம்.
தலைக்கு வணக்கமுங்க, வணக்கம். முதலாவதாக முதல் நிகழ்ச்சி, இந்த கதையை பத்தி சிம்பிளா சொல்லிடுறேன். அதாவது வெளிநாட்டிலிருந்து ஒரு தம்பதியர்கள் தன்னுடைய பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக நம்ம ஊருக்கு வராங்க. சரியா? நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு கல்யாணம் நடத்துறாங்க. டைட்டில் பொறுத்தளவு பாரம்பரியம், தமிழர்களுடைய பாரம்பரியம் என்பதை உங்களுக்கு விளக்குவதுதான் கதை நிகழ்வு. அந்த வகையில வெளிநாட்டிலிருந்து ஒரு அப்பாவுமே பையனும் வராங்க. சரிங்களா? அப்பாவாக சிவகுமார் சாரு, பையனாக கனகராஜ் ஐயா. சரியா? இதோ வராங்க வெளிநாட்டுல இருந்து. தொடங்குங்க.
டேட், இன்னைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம். எந்த ஊருக்கு போறோம் டேட்?
பாய், நம்ம நம்ம we are going to ஒரு சூப்பர் கோ கேர்ள் பொண்ணு உனக்கு பார்க்க போறோம். ஆ, ஆ, ஒரே ஒரு பொண்ணு தான்.
ஒண்ணுதானா?
அது அது வந்து
நாலு டேட், நாலு நாலு டேட்.
அது அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ டவுன் பேட், நம்ம டவுன் பேட் அப்படிங்கிற ஊர்ல இருந்து நம்ம வந்துட்டு இருக்கோம். அதை நம்ம சொல்ல வேண்டாம், அவங்கள கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
Okay.
Okay sir.
வணக்கமுங்க, வணக்கம் வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
Town take.
டவுன்னா சத்திரம், டேக்னா பட்டி, சத்திரப்பட்டிக்கு இந்த அலப்பறை. ஓஹோ,
சத்திரப்பட்டியிலிருந்து வரக்கு இப்படி ஒரு அலப்பறை, டவுன் பேட் டவுன் பேட்னு சொல்லிட்டு.
சரி சரி.
உங்க பேர் என்னங்க?
என் டேட் பேர் மிஸ்டர் ஃபேட், என் பேர் வுட் ஹெட்.
உட்டுனா மரம், ஹெட்டுனா மண்டை, மரமண்டைக்கு இந்த ஒரு அலப்பறையா? ஐயோ ஐயோ.
இது பரவாயில்ல, மிஸ்டர் ஃப்ராடாம பேரு. சரி, அதை நினைச்சா எவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. அதாவது ஃப்ராடுக்கு மரமண்டைக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க. இதுதான் நம்ம கதை.
டேட், பொண்ணு காமிப்பாங்களா டேட், இல்ல நாம போய் பார்க்கணுமா டேட்?
நோ பாய், இது what is house is this? இது என்ன ஒரு சாணி, which is இது இந்த மாட்டோட ஆவி.
நோ டேட், இதுக்கு பேரு மாட்டோட பேச்சு, சாரி சாணி சாணி.
இது எதுக்கு வீடு ஃபுல்லா நிரப்பி வச்சிருக்காங்க? ஏ ஷிட்.
மைசெட்.
டாட், இந்த சாணி வந்து சட்டிக்குள்ள போட்டு கிளறி தூவி விடுவாங்க டாட்.
டேய் மரமண்ட, அது பேரு சட்டிடா. சரியா? வேண்டாம் மாத்தி மாத்தி சொல்ற. ஆ, சாணிய வீட்டு கீழே போடுறதுக்கு என்ன ஒரு பாரம்பரியம் இருக்கு தெரியுமா? எங்களோட பாரம்பரியமே சாணி போட்டு மெழுகுறதாண்டா. சாணிங்கிறது உங்களுக்கு தெரியுமா ஏதோ ஒரு விஷயம்? குறிப்பாக இந்த சாணி போட்டு மெழுகுனாலதான் கொரோனா வரல. தெளிவா புரிஞ்சுக்க. பழைய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சா, இல்ல காலரா வந்துச்சா, இல்ல பிளேக் வந்துச்சா, எத்தனை நோய், டெங்கு வந்துதா, இல்ல பன்றி காய்ச்சல் வந்துதா, எதுவுமே வரல. ஏன்னா சாணிங்கிறது ஒரு கிருமி நாசினி. அந்த கிருமி நாசினி போட்டு நாங்க மெழுகிறோம். நீங்க என்ன சாணி ஹாணின்னு இருக்கிறீங்க?
எங்க ஊர்ல கேன்சர் வந்துச்சு. கேன்சர் எல்லாருக்குமே கேன்சர் இருக்கும். நாங்க பெருமையா சொல்லுவோம்.
கேன்சர் பெருமையை சொல்ற ஊரு உங்க ஊரு, சரிங்களா? எங்க ஊரு சாணி போட்டு அந்த கேன்சரையும் விரட்டி அடிப்போம், வேப்பிலை போட்டு எல்லாத்தையும் விரட்டி தள்ளிடுவோம். கொரோனா வரும்போதே வேப்பிலை போட்டு அடிச்ச ஊரு எங்க ஊரு, மஞ்சள் தண்ணி தெளிச்சு ஊட்ட ஊரு எங்க ஊரு.
அதை விட்டுங்க, எனக்கு பொண்ணு கேட்டுங்க, பொண்ணு கேட்டுங்க.
ஏ, முதல்ல பொண்ணு காட்டுறதுக்கு முன்னாடி நிறைய நிகழ்ச்சி இருக்குது. என்ன நினைச்ச நீ? என்ன உங்க வெளிநாடு மாதிரி நினைச்சியா? எங்க ஊர்ல பொண்ணு கட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு மெத்தட் நீ பண்ணணும். அந்த ரெண்டு மெத்தட் பண்ணாதான் உனக்கு பொண்ணு கிடைக்கும்.
ஆ, ஐயா நான் ரெண்டு மெத்தட்னா என்ன பண்ணும்? சாப்பிடணும், தூங்கணும். அதான் நான் பண்ணிடலாம் டாட்.
சாப்பிடுறது தூங்குறது பின்னாடிதான். இப்ப என்ன பாத்தீங்கன்னா முதல் மெத்தடு மாட்டை அடக்கணும்.
பாட்டு அடக்கணுமா?
பாட்டு இல்ல, மாடு மாடு மாட்டை அடக்கணும். என் வீட்டுல பெண் குழந்தை பிறந்தன ஒரு கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த கண்ணுக்குட்டி அழகா வளர்ந்துட்டு இருக்குது. என் பெண் குழந்தை வளர்ந்து வளர்ந்து நல்லா இப்ப அழகா இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு இப்ப நீ கல்யாணம் பண்றதுக்கு வந்திருக்கிற, சரியா? அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கூட வாங்கின மா மாட்டு கன்று இருக்குதுல்ல, அது மாடா மாறி இருக்குது. அதை நீ அடக்கணும்.
ஆப்ஷன் பி ஏதாவது இருக்கா? ஆப்ஷன் பி, ஆப்ஷன் ஏ வேண்டாம், ஆப்ஷன் பி சொல்லுங்க.
ஆப்ஷன் பி பெரிய லெவல் இருக்கிறோட, சரியா? கிட்டத்தட்ட இருநூறு கிலோ கல்லு வச்சிருக்கிற. அந்த கல்லை தூக்கி நீ உன் முதுகுல வச்சு அப்படியே வீசணும். அதுக்கு தான் ஆப்ஷன் பி. ஆப்ஷன் ஏ மாடா இருக்கணும், ஆப்ஷன் பி கல்லை தூக்கி போடணும்.
Okay okay, option C.
டேய், இருக்கிறதே ரெண்டு தான் சொன்னேன், ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி. நீ என்ன ஆப்ஷன் சி கோடிட்டு இருக்கிற?
டாட், எனக்கு பொண்ணு வேணும் டாட், ப்ளீஸ் எப்படியாவது லஞ்சம் கொடுத்து நான் வாங்கு டாட்.
ஏன் சார், நாங்க அதுக்கு பதிலா இந்த பொண்ணை அடக்கிட்டு மாட்டை கூட்டிட்டு போயிட்டுமா? இந்த ஆப்ஷன் ஆப்ஷன் சி சரியா?
Okay dad, okay, thank you thank you thank you dad, thank you. உங்களுக்கு போகும்போது உங்களுக்கு பர்கரு, பீஸா, அப்புறம் குஸ்புஸ் எல்லாமே உங்களுக்கு வாங்கி தரேன் டாட்.
நீங்க ஏதாவது தருவீங்களா? பொண்ணு பார்க்க வந்ததுக்கு நீங்க ஏதாவது சாப்பிட தருவீங்களா? கேர்ள் மேடம், இது என்ன இ- மூணு மீட்டர்ல ஒரு சுத்தி இருக்கீங்க? Where is your gown?
இது எங்க ஊர் பாரம்பரியங்க. இந்த சேலை கட்டிட்டு தான் நாங்கள் எல்லாரும் சுத்துறோமுங்க. உங்க ஊர் மாதிரி கெவுனு அது இது சுடிதாரு ஜீன்ஸு அதெல்லாம் நாங்கள் போட மாட்டோமுங்க. இதை தாங்க போடுவோம். அப்புறம் உங்களை மாதிரி பீஸா பர்கரு அதெல்லாம் சாப்பிட மாட்டோமுங்க. நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் கம்மங்கூழுங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
டேட், எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு டேட்.
அடே அடே அடே, இது பொண்ணு இல்லடா, இது பொண்ணோட அம்மாடா. ஏன்டா குழப்புற? சரியா? ஏன்டா சொதப்பிட்டு இருக்கிற? பொண்ணு வாக்கு வந்தா பொண்ணோட அம்மா புடிச்சிருக்கு சொல்லிட்டு இருக்கிற. ஏன்டா எல்லாம் ஃப்ராடு வேற, இதுல வேற என்ன மரம் மண்டை வேற. இந்த ரெண்டு பேரும் பொண்ணு பார்க்க வந்திருக்கிறீங்க. சரி சரி, வந்தது வந்தா உங்களுக்கு சாப்பிடறக்கு முட்டை போட்டு கொண்டு வர சொல்றேன், சரியா? பாரு பாரு.
நாங்க ஃபாரின்ல இருந்தெல்லாம் வரல சார், தமிழையா அவர்களே, நாங்க சத்திரம்பட்டியிலிருந்து தான் வந்தோம். வெளிநாட்டுல இருந்து வந்தாதான் பொண்ணு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. பையனுக்கும் பொண்ணுக்கும் மனசு பிடிச்சிருக்கு, பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் கட்டி கொடுத்துருங்க. நாங்க சத்திரப்பேட்டை தான்.
ஐயா, நாங்க ஃபாரின்லாம் வரலைங்க ஐயா, பக்கத்துல இருக்கிற சாத்திரப்பட்டிங்கய்யா எங்க ஊரு. நாங்க தெரியாம வந்துட்டோம். நீங்க கலர்.
அப்பா, மாப்பிள்ளை எனக்கு ஓகே. டேட், அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சுல, அன்னைக்கு தெரியுமா டேட்?
அவன் பேசுறதே சரியில்லை, ஒண்ணுமே பேசல. தமிழ கூட அப்படிங்கிறா, அப்புறம் சாத்தாட்டி அப்படிங்கிறா, அப்புறம் அது இருக்குதா அப்படின்னு கேக்குறா. அந்த பேச்ச கேட்டு ஓகேங்கிற. ஏமா இப்படி இருக்கிற? இப்படி பேசி பேசிதான் நம்ம நாட்டு பொண்ணுங்கள்லாம் இப்படி அழிஞ்சிட்டு இருக்கிறீங்கம்மா. நல்ல தெளிவான ஒரு முடிவு எடுங்கம்மா. தெளிவான சிந்தனை, நேர்கொண்ட பார்வை இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய தமிழ் பொண்ணுமா. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, மாப்பிள்ளை என்றாலும் அது நம்ம மாப்பிள்ளை போல வருமா. தமிழ்நாட்டு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி இருந்துக்கோ, வாழ்ந்துக்கோ, சிறப்பாக இருந்துக்கோ. வெளிநாட்டு மாப்பிள்ளைய விரட்டி விரட்டி அடிப்போம், நம்ம ஊரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி நடப்போம். சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா. அவ்வளவு. சிறப்பாக நாடகம் நிகழ்த்திய ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்மளுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். நன்றிப்பா. இந்த பொம்மலாட்ட நிகழ்வில்.